வணக்கம் ஹோசூர் மக்களே, நான் உங்க Hozify Nivetha பேசுறேன். இன்றைய அப்டேட்ல போராட்டம் முதல் பாதக விபத்து வரை, பெண்களுக்கான புதிய திட்டம் வரை நம்ம ஹோசூர்ல என்ன நடக்குது பார்ப்போம். ஹோசூர்ல என்.எஸ். மேடஸ்வரா தலைமையில் ஒரு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டம் இந்திய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் மீது ஒரு வழக்கறிஞர் செருப்பு எறிய முயற்சி செய்தார் என்ற அதிர்ச்சியான சம்பவத்தை கண்டித்து நடத்தப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க இந்த செயலை கண்டித்து கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. ஹோசூர்ல நடந்த இந்த போராட்டம் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தியது. முன்னாள் ஹோசூர் MLA K.A. Manoharan ஒரு பெரிய குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளார். அவர் சொல்றாரு, கிருஷ்ணகிரி மாவட்டல உள்ள NHAI அதிகாரிகள் பாதுகாப்பு விதிகளை புறக்கணிக்கிறாங்க. அதனால தான் ஹோசூர் ஹைவேல அடிக்கடி விபத்துகள் நடக்குது என சொல்லியுள்ளார். அவர் சாடியதாவது, பேசிக் இன்ஜினியரிங் சென்ஸ் கூட இல்லாமல் வேலை நடக்குது. மேலும் சில சாலைகள் முடிக்காம தாமதப்படுத்துறது அரசியல் காரணங்களுக்காகத்தான் இருக்கலாம். இதனால் தமிழ்நாடு அரசை அவமானப்படுத்துற முயற்சி போல தெரிகிறது என்றார். இந்த கூற்று ஹோசூர்ல பெரும் விவாதத்துக்கு வழிவகுத்து இருக்குது. அப்படியென்றால் கேள்வி இதுதான், சாலைகள் சரியாக பராமரிக்காதது எத்தனை உயிர்களை எடுத்துக்கொள்கிறது? இப்போ ஒரு நல்ல செய்தி. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெரிய முன்னிலை எடுத்திருக்கு. முதல்வர் மு.கே. ஸ்டாலின் அறிவித்த சைல்ட் கேர் சென்டர் ஸ்கீம் இப்போ ஹோசூர் எஸ்சிபி கோட்டில துவங்கப்பட்டுள்ளது. ஃப்ரீ பஸ் டிராவல், தோசி ஹாஸ்டல்ஸ் ஆகிய வசதிகளோட சேர்ந்து இந்த புதிய மையங்கள் தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் அம்மாக்களுக்கு குழந்தைகளை 6 வயதுக்குள் பாதுகாப்பாக விட்டு வைக்க உதவுகிறது. இந்த மையங்களை ஃபைசிசிஸ் லேடிஸ் ஆர்கனைசேஷன் நடத்தும். இது உண்மையிலேயே ஒரு பெரிய முன்னேற்றம் வொர்க்கிங் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு. ஆனா இன்னொரு துயரமான செய்தி, ஹோசூர் ஜூஜுவாடி ஃப்ளைஓவர் அருகே டாடா எலக்ட்ரானிக்ஸ்ல வேலை செய்த இரண்டு இளம் பொறியாளர்கள், கேரளாவை சேர்ந்தவர்கள், முடிக்காத ஃப்ளைஓவர்லிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளனர். அந்த பகுதியில் வார்னிங் போர்டு கூட இல்லாமல், பேரிகேட் கூட வைக்காமல் வேலை நடந்து வந்தது என கூறப்படுகிறது. இப்போ மக்கள் கேட்கிறார்கள், இன்னும் எத்தனை உயிர்கள் போனால்தான் பாதுகாப்பு முக்கியம்னு புரியும்? மீண்டும் அதே சாலை, அதே துயரம். ஹோசூர் பிராண்டபாலி ஃபாரஸ்ட் ஸ்ட்ரெச் பகுதியில ஐந்து வாகனங்கள் மோதியதில் நான்கு பேர் உயிரிழந்தனர். மக்கள் கூறுவது, சாலை சீரமைப்பு இல்லாம அன்ஈவன் சர்ஃபேஸ் காரணமாக அடிக்கடி விபத்துகள் நடக்குது.
இப்போ தன்னார்வலர்கள் ஹைகோர்ட் தலையிட்டு NHAI மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதுதான் இன்றைய ஹோசூர் அப்டேட்ஸ். போராட்டங்களும் கேள்விகளும் நம்பிக்கையுடனும் நிறைந்த நம்ம ஊர் செய்திகள். நான் உங்க ஹோசூர்ல நடக்கிற உண்மையான விஷயங்களை உங்களிடம் கொண்டு வர்றேன். Stay tuned with Hozify. அடுத்த அப்டேட்ல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.